அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹூ. ரம்ஜானில் நிறைய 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 திக்ர்கள், துவாக்கள், குர்ஆன் ஓதுங்க, தொழுகுங்க. இன்கேஸ் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், எனக்கு குர்ஆன் ஓத வரல, குர்ஆன் தான் மெயின், குர்ஆன் ஓதிட்டே இருங்க. குர்ஆன் ஓத வரலை அப்படின்னா வந்து சின்ன சின்ன திக்ர்கள் சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அதையாவது சொல்லிட்டு உட்காருங்க. அதுவும் எனக்கு வரல, எனக்கு அல்லாஹூன்ற வார்த்தை தவிர வேறு எதுவும் தெரியாது அப்படின்னா அல்லாஹூவே சொல்லிட்டு உட்காந்துட்டுருங்க. உங்களுக்கு தொழுகை வருதுன்னா நம்ம லைஃப்பில் நம்ம எவ்வளோ தொழுகை விட்டுருப்போம், கலா தொழுகை, அந்த எல்லா தொழுகையும் உட்கார வச்சு தொழுகுங்க. அந்த எல்லா தொழுகையும் சேர்த்து தொழுகுங்க. ஒரு நாளைக்கு டுவெண்ட்டி ரக்காத் இல்லையா, ஒரு தடவை தொழுக ஆரம்பித்தா அந்த டுவெண்ட்டி ரக்காத்தும் ஒரே மூச்சாக முடிச்சிருங்க. இன்ஷால்லா எவ்வளோ முடியுதோ அவ்வளோ இபாதத்துகள் பண்ணுங்கள். வீட்டில் ஒய்ஃப்ஸோ அம்மா தங்கச்சி யார் கிச்சனில் இருக்கிறாங்களோ அவங்க கூட கொஞ்சம் சேர்த்து ஹெல்ப் பண்ணுங்கள். அவங்களும் பாவம் தான் இல்லையா? இன்ஷால்லா பாருங்கள், இன்றைக்கான இரண்டாம் நாள் ஓத வேண்டிய துவா அதை தான் பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், இது வந்து எந்த புக்கில் ஹதீஸில் அப்படி இல்லை, நம்ம நார்மலாக கேட்குறோம் இல்லையா, யாரெல்லாம் என்னோட கடனை தீர்த்து வை, யாரெல்லாம் எனக்கு இந்த ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொல்லி கேட்குறோம் இல்லையா, அதே தான் வந்து அரபு அந்த சொற்களை கொண்டு எழுதியிருக்காங்க. அதுதான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். எப்பயும் போல் பிஸ்மில்லாஹ் ஸ்டார்ட் பண்ணலாமா? பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனும் ஆகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அகிலங்களின் இரட்சகனாகிய அல்லாஹுக்கே எல்லா புகழும். இதெல்லாம் ஓதணும்னு மேண்டேட்டரி இல்லை, கண்டிப்பாக ஓதி ஆகணும் அப்படின்னு இல்லை, ஓதுனீங்கன்னா சிறந்தது. ஆனால் எந்த ஒரு துவாவை வந்து நம்ம தொடங்கும் போதும் முடிக்கும் போதும் தரூதோடு, அதாவது சலவாத்தோடு ஓதி தொடங்குறது முடிக்கிறது சிறந்தது. நிறைய ஹதீஸ்கள் வந்திருக்கு இல்லையா, அதனால சலவாத்தோடு தொடங்குங்க, சலவாத்தோடு முடிங்க. வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதி வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். இறை சாந்தியும் சமாதானமும் எங்கள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் புனித குடும்பத்தார் சங்கை மிக்க தோழர்கள் அனைவரின் மீதும் உண்டாவதாக. மேற்கண்ட பிஸ்மையும் அந் ஹம்து ஸலவாத்தையும் ஒவ்வொரு துவாவுக்கு முன்பு ஓதி கொள்ள வேண்டும். இறைவனிடம் நம் துவா அங்கீகாரம் பெற ஹம்து ஸலவாத்து மூலம் அது துவங்கப்பட்ட வி அவ்விதமே முடிக்கப்பட வேண்டும். இந்த நிபந்தனை பல ஹதீஸ்கள் மூலம் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதெல்லாம் நேற்றே பார்த்தோம், சும்மா ஒரு தடவை சொன்னேன். இரண்டாம் நாளுக்கான இரண்டாம் நோன்புக்கான துவா. நிறைய பேர் வந்து சொன்னீங்க, நாங்கள் வெளியூரில் கல்ஃப்லலாம் இருக்கோம், ஃபாரின்லாம் இருக்கோம், உங்களை விட எங்களுக்கு ஒரு நோம்பு முன்னாடி சீக்கிரமாக அப்லோட் பண்ணிட்டா நாங்களும் ஓதுவோம்ல அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தாங்க, பர்சனலாக பேசியிருந்தாங்க. ரொம்ப டைம் பிஸி ஷெட்யூல்ப்பா, நார்மலாகவே பிஸியாக தான் இருப்போம் ஹோம் மேக்கர்ஸ்லாம். அதுவும் ரம்ஜானில் ரொம்ப பிஸி. கொஞ்சம் பார்க்குற முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். இரண்டாம் நோன்புக்கான துவா. அல்லாஹும்ம கர்ரிப்னி இலா மர்தாத்திக வஜன்னிப்னி மின் சஹ்திக வநிக்மதிக வவஃபிக்னி லிகிராஅத்தி ஆயாத்திக்.
பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். யா அல்லாஹ், கிருபையாளர்களில் மிகச் சிறந்தவனே, உன் பேரருளால் என்னை உன் பொருத்தத்தின் பால் நெருக்கமாக்கி வைப்பாயாக. உன் கோபத்தை விட்டும் சீற்றத்தை விட்டும் என்னை விலக்கி வைப்பாயாக. உன் வேத வசனங்களை முறையாக ஓத எனக்கு துணை புரிவாயாக. நார்மலாக நம்ம கேட்குற துவா தான், அரபுல இதை வச்சு கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. ஒரு நாளைக்கு ஒரு முறை ஓதுனாலே போதுமானது. அந்த நோம்பு முடியறதுக்குள்ளே, மஹரிப் இஃப்தார் முடிக்கிறதுக்குள்ளே ஒரு தடவை ஓதி முடிச்சிருங்க. இல்லைன்னா ஐவேளை தொழுகையிலையும் ஒரு ஒரு முறைகள் வந்து நீங்கள் வந்து ஓதிட்டு வாங்க. அல்லாஹ் போதுமானவன். ஒரு நாளைக்கு ஒரு வேளை ஓதுனாலே போதுமானது. பாருங்கள், நம்ம ஓதுகிற அளவுக்கு வந்து ஷேரும் பண்ணுங்கள். என்ன அவங்க ஓதுனா அவங்க ஓதுல ஒரு பங்கு நன்மை உங்களுக்கு கிடைக்கும் இல்லையா, இன்ஷா அல்லாஹ். அது மட்டும் இல்லாமல் ரம்ஜானில் ஒரு நன்மை அப்படின்றது எழுபது மடங்காக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அதனால இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எவ்வளோ நமக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறானோ அந்த எழுபது மடங்குல கொடுப்பான். தவறாமல் ஷேர் பண்ணி வைங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் எல்லாருடைய ஹலாலான ஹஜத்துகளையும் நன்கறிவான். எல்லாருடைய ஹலாலான ஹஜத்துகளையும் இன்ஷா அல்லாஹ் அவன் நிறைவேற்றி வைப்பான். ஆமீன். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம எத்தி வைப்போம், எத்தி வைக்க வேண்டிய வேலையை செய்வோம். அல்லாஹ் நமக்கான கூலி தருவான். ஜசாக்கல்லாஹு கைரா.